சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இந்த சுப தினத்தில் உன் உள்ளமும் உன் இல்லமும் மகிழும்படியான சுப வாக்கோடே வந்துள்ளேன். முழுவதுமாக கேள், உன் முகம் மலரும். இப்பொழுது உன் முறை ஈடுகள் எல்லாம் ஏன் என் வாழ்வில் இப்படி நடக்கின்றது என்று புலம்புகிறாய். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். காலம் வேகமாக போய்கொண்டு இருக்கிறது, ஆனால் நீயோ இன்னும் வெகுளியாக இருக்கிறாய். உலகம் தெரியாத பிள்ளையாகவே வளர்ந்து நிற்கிறாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, யார் யாரெல்லாம் எந்த நோக்கத்துடன் உன்னை சுற்றி வருகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளாமல் அனைவரும் உன்னை போலவே நினைத்து நம்பி ஏமாந்து போகிறாய். எல்லா மனிதர்களிடத்திலும் ஒரே மாதிரியான அன்பை செலுத்து, எதுவும் தவறு இல்லை. ஆனால் அவர்களின் உள்நோக்கம் என்ன என்பதையும் சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய். மற்றவர்களுக்கு தீங்கு இழைப்பது எத்தனை தவறோ அதே போன்று மற்றவர்கள் நமக்கு தீங்கு இழைக்க வைப்பது அழிப்பது தவறுதான். நல்லவர்கள் யார், உன் நலன் விரும்பி யார், என்னவும் யார் உன்னை ஏளனம் செய்கிறார்கள், யார் உனக்கு தீங்கு இழைக்கிறார்கள் என்பதையும் சற்று கவனித்து புரிந்து கொள். ஒரு முறை ஏமாறுவது உன் தவறு இல்லை, ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ ஏமாறுவது உன் தவறுதானே. இனி யாரிடமும் என் குழந்தை எதையும் இழந்துவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவி செய், மற்றவர்களுக்கு நன்மையும் செய். அதே நேரத்தில் உனக்கு தீங்கு இழைக்காமல் பார்த்துக்கொள். நீ இருக்கும் நிலையை பார்த்து அனைவரும் உன்னை மதிப்பார்கள். ஆனால் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்தால் உயரத்தில் இருந்த நீ இறகை இழந்த பறவையைப் போல கீழே விழுந்து விடுவாய். இதுதான் வாழ்க்கை. உனது தேவையை அறிந்து நீ தேடிச் செல், எதுவும் உன்னை தேடி வராது. நீ எப்படி நடந்து கொள்ள முயற்சி செய்கிறாயோ அப்படித்தான் அனைத்தும் நடக்கும். தயவு செய்து நம்பிக்கையை இழந்து விடாதே. மீண்டும் பெறுவது மிகவும் கடினம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே, பின் நீதான் வருந்துவாய். எனது இந்த வார்த்தைகளை மனதில் பதியவை, பின் யாரிடமும் இனி நீ ஏமாற மாட்டாய். கவனமாக இரு, நல்லதே நினை, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.